කිලෝමීටර් එක්දාස් හාරසිය පනහයි දශම හයයි හතරක් ලංකාවේ මාර්ග පද්ධතියේ A හා B මාර්ග මුළුමනින්ම මේ සුළි කුණාටුව මගින් විනාශ වෙලා තියෙනවා.
இலங்கையின் வீதி கட்டமைப்பில் ஏ மற்றும் B தரத்து வீதிகள் என ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது தசம் ஆறு நான்கு கிலோமீட்டர் வீதிகள் முழுமையாக இந்த சூறாவளியினால் அழிவடைந்துள்ளன.
මේකෙමුත් කිලෝමීටර් හත්සිය විසිතුනක් මධ්‍යම පළාතේ පාර.
அதிலும் எழுநூற்றி இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வீதிகள் மத்திய மாகாணத்தில் உள்ள வீதிகளாகும்.
A සහ B අලාභානියට ලක්වෙච්ච සියලුම මාර්ග ප්‍රතිසංස්කරණය වෙනුවෙන් අපිට වැය වෙනවා දළ වශයෙන් රුපියල් බිලියන හැට අටදාස් අටසිය හතලිස් හතරක්.
ஏ மற்றும் பி தர வீதிகளை முழுமையாக மறுசீரமைப்பதற்கு அன்னளவாக எமக்கு அறுபத்தெட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் தேவைப்படுகின்றது.
බිලියන නම් දළ වශයෙන් හැට නවයක්. ප්‍රධාන වශයෙන් පාලම් හතළිහක් සම්පූර්ණයෙන්ම වගේ විනාශ වෙලා තියෙනවා.
அன்னளவாக அறுபத்தொன்பது பில்லியன் ரூபாய்.
ඒවා සම්පූර්ණයෙන් යථාවත් කළ යුතුයි. ඒකුත් පාලම් දහඅටක් ප්‍රධාන පාලම්.
பிரதானமாக நாற்பது வீதிகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன.
මේ දහඅට පමණක් යාවත්කාලීන කරන්න අලුතින් ඉදි කරන්න රුපියල් බිලියන හයකට වඩා වැය වෙනවා.
அவற்றை முழுமையாக மீள்கட்டமைக்க வேண்டும். பதினெட்டு பிரதான பாலங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளன.
මේ විදිහට ගත්තාම ගරු කතානායකතුමනි, වෙච්ච ඩැමේජ් එක දළ අස්තමේන්තු වශයෙන් ගත්තොත් එහෙම මාර්ග පද්ධතියට විතරක් වෙච්ච අලාභානිය රුපියල් බිලියන හැත්තෑ පහක්.
அவற்றை புதிதாக நிர்மாணிப்பதற்கு ஆறு பில்லியன் ரூபாவுக்கும் அதிக நிதி செலவாகும். ஏற்பட்ட சேதங்களை அனளவாக மதிப்பிட்டால் வீதி கட்டமைப்புக்கு மாத்திரம் ஏற்பட்ட சேதம் அறுபத்தைந்து பில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்டதாகும்.
ඩැමේජ් එක සම්පූර්ණයෙන්ම රිකවර් කරලා මේ තිබ්බට වඩා හොඳට ප්‍රතිනිර්මාණය කිරීම සඳහා දළ වශයෙන් අපිට රුපියල් බිලියන එකසිය අනූවක වගේ මුදලක් වැය වෙනවා මේ මාර්ග පද්ධතිය යථාවත් කරන්න.
இந்த சேதங்களை முழுமையாக மீள்கட்டுமானம் செய்து இருந்ததை விட சிறப்பாக கட்டமைக்க வேண்டுமெனில் அன்னளவாக எமக்கு நூற்று தொண்ணூறு பில்லியன் ரூபாய் செலவாகும்.
මේ වෙනකොට ගරු කතානායකතුමනි, දෙදහස් විසිපහේ ජූලයි දහනව වෙනකොට අපි ත්‍රිකුණාමලයේ මාර්ගය මුළුමනින්ම විවෘත කරලා තියෙනවා, දුම්රිය මාර්ගය.
இந்த அனர்த்தங்கள் காரணமாக எமது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான திட்டங்கள் தாமதமாகலாம் என சிலர் எண்ணலாம்.
ඊළඟට දෙදහස් විසිහය ජනවාරි පළවෙනිදා වෙනකොට අපි උතුරු මාර්ගය මහව දක්වා ධාවනය වෙනවා.
ஆனால் எவற்றையும் நாம் தாமதப்படுத்த மாட்டோம். திட்டமிட்டபடி அபிவிருத்தி திட்டங்கள் முன்னோக்கி செல்லும்.
දැන් මේ වෙනකොට ඒක කංකසන්තුරේ දක්වාම ධාවනය කරන්න, ඒ කියන්නේ සම්පූර්ණ සෙක්ෂන් එකම ධාවනය කරන්න පුළුවන් තත්ත්වයට හදනවා.
අද වෙනකොට රුපියල් විසිපන්දාහේ පිරිසිදු කර ගැනීමේ දීමනාව ලංකාවේ පවුල් දෙලක්ෂ පනස් හත්දාස් හාරසිය හැත්තනවයකට දීලා තියෙනවා.
வீடுகளை சுத்தப்படுத்துவதற்கான இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு இன்றைய தினம் வரை இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்று எழுபத்தி ஒன்பது குடும்பங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
වී ගොවීන්ට වෙච්ච හානියට වන්දි ගෙවන්න අද දවල් දොළහ වෙනකොට ගොවි සංඛ්‍යාව විසිහයදාස් හැත්ත දෙකට මිලියන එක්දාස් පන්සිය තිස් පහක් ගෙවලා තියෙනවා.
நெல் விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கும் நடவடிக்கையில் இன்று நண்பகல் பனிரெண்டு வரை இருபத்தி ஆறாயிரத்து எழுபத்தி இரண்டு விவசாயிகளுக்கு ஆயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாவினை நட்டஈடாக நாம் வழங்கியுள்ளோம்.
බදුල්ල දිස්ත්‍රික්කයේ අදිනායාම් කියලා පාසල් තුනක් අයින් කරන්න කිව්වා දෙදාස් විස්සේ. අයින් කරාද?
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பதுளை மாவட்டத்தில் மண் சரிவு அனர்த்தம் உள்ள இடமென கூறி மூன்று பாடசாலைகளை அங்கிருந்து அகற்றுமாறு கூறினார்கள்.
ඉඩමක් දුන්නද? පාසල හැදුවද? තාම නෑ. හැබැයි අපි ඒවා ආරම්භ කරනවා. දැන් සූදානම් කරලා තියෙන්නේ. බදුල්ල දිස්ත්‍රික්කයේ විනාශ වෙච්ච පාසල් සහ පෙර පාසල් දෙසිය විසිහතක් තියෙනවා.
அதனை செய்தீர்களா? புதிய பாடசாலை அமைத்தீர்களா? காணி கூட வழங்கவில்லை.
ඒ දෙසිය විසිහතම ප්‍රතිසංස්කරණය කරනවා.
ஆனால் நாம் அதனை ஆரம்பிப்போம். பதுளை மாவட்டத்தில் சேதமடைந்த பாடசாலை மற்றும் முன்பள்ளிகள் இருநூற்றி இருபத்தி ஏழு உள்ளன.
සතියක් තුල හදනවා. මිනිහෙකුට ගෙයක් හදන්න සල්ලි නොදුන්නට, වැවක් හදන්න සල්ලි නොදුන්නට, ඔබතුමාලා ආපදාවක් වුණා කියලා ගෙවල් කැඩිච්ච වෙලාවේ, ගිනි ගහපු වෙලාවේ ඔබතුමාලා මුදල් ගත්ත හැටි මම එච්චර කියන්න කැමති නෑ.
அவை அனைத்தையும் மறுசீரமைப்பு செய்வோம். ஒரு வாரத்தில் செய்வோம். உங்கள் வீடுகள் எரிகின்ற போது பல லட்சம் ரூபாய் நட்டஈடுகளை பெற்றீர்கள். ஆனால் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நானூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்கும் போது அதற்கு எதிராக நின்றீர்கள்.
අලිසප්‍රිය ඇමතිතුමා ලක්ෂ හත්සිය නවයක් ගත්තා ගෙට. ජෝස්ටර් ප්‍රනාන්දු නවසිය තිස් හතරක් ගත්තා.
இலங்கை வரலாற்றில் அரசியல்வாதிகளுக்குத்தான் ஐம்பது லட்சம் நூறு லட்சம் என்று இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது.
කෙහෙලිය රඹුක්කල නවසිය පනස් නවයක් පනස් නවයක් ගත්තා ලක්ෂ වලින්. ඔවා කියන්න තියෙන ලැයිස්තුවක් කියලා තියෙනවා.
ஆனால் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக மக்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கிய முதல் அரசாங்கம் நாங்கள்.
හැබැයි තේවත්තේ කම්කරුවට රුපියල් හාරසීයක් දෛනික වැටුප වැඩිපුර වැඩි වෙනකොට ඒවට විරුද්ධ වෙන කට්ටිය මේ රටේ දේශපාලඥයන්ට විතරයි ඉතිහාසෙ ක්‍රියාත්මකට දුන්නේ ලක්ෂ පනහසීය.
வீடுகளை சுத்தம் செய்வதற்கு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு எப்போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை வழங்கியது? நாம் இப்போது வழங்கினோம்.
ලක්ෂ පනහ දීපු පළවෙනි වතාව ආපදා කළමනාකරණේ ගේ හෝද ගන්න පිරිසිදු කරගන්න විසිපන්දාහ විසිපන්දාහ දුන්නේ කවදද?
வீடுகளுக்கு தேவையான பொருட்களை கொள்வனவு செய்ய எழுபத்தையாயிரம் ரூபாவை எப்போது வழங்கினீர்கள்? நாம் இப்போது வழங்கினோம். எனவே நாம் இந்த நாட்டை சீர் செய்வோம்.
ගෙදර බඩු මුට්ටු ගන්න හැත්තපන්දාහ දුන්නේ කවදද?
உங்களுக்காக இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாம் தயார்.
එහෙනම් අපි මේ රට හදනවා. අපේ රටේ ජනතාවට අපි කියන්න කැමති නුඹ වෙනුවෙන් මේ රට අපි ගොඩනගන්න සූදානම්, කිසිදු කෙනෙක් බය වෙන්න එපා.
எதற்கும் அச்சப்பட வேண்டாம். சொல்லிய அனைத்தையும் வழங்குவோம். அதற்கு மேலும் வழங்க தற்போதைய அரசாங்கம் தயார்.
දෙනවා කියපුවා ඔක්කොම දෙනවා විතරක් නෙමෙයි, ඊට වැඩිය දෙයක් දෙන්න වත්මන් රජයේ සූදානම් කියන පණිවිඩය දෙමින්.